டக்குன்னு முருகன் எடுத்து கும்பிடா வச்சுப்பா முருகன் ரெண்டு புட்டாட்டி அப்புறம் ஏ என்னப்பா ஓன் தலைவருக்கு முன்புலப்பா என்ன நீ முருகன் ரெண்டு பாட்டின் அதே மதுரை மண்ணில் அதே பாண்டியர் மண்ணில் அதே சங்கம் வளைத்த எங்கள் ஐயா பாலித்துவத்தேவர் வளைத்த அந்த மண்ணில் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு இயக்கத்தை உருவாக்கி எங்களுக்கு பெருமை சேர்த்து கொடுத்திருக்கிறார் நாங்கள் இப்பையும் சொல்றி எப்பவும் சரி நாங்கள் அவர் துணையாக இருப்போம் இதுவரை எந்த ஒரு திராவிட கட்சி மேடைக்கும் எந்த ஒரு தேசிய கட்சி மேடையும் நாம் சென்றது கிடையாது இதுதான் என்னோட முதல் மேடை நாம் தமிழோட முதல் மேடை ஏனென்றால் நாம் பிள்ளைகளை பிள்ளைகளை அண்ணன் சின்ன அருமையான புலிக்குட்டிகளாக உருவாக்கி வைத்திருக்கிறார் இந்த இந்த மேரில் கூட இந்த இடம் கூட எங்கள் அண்ணன் பிரபார் அவர்கள் திருமணம் செய்த திருப்பூர் முருகன் கோவில் இதே எனக்கு எங்களுக்கு பெரிய பாக்கியம்தான் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு சூழல்கள் தமிழ் தேசியம் வந்திராரா வந்திரா வந்திராதான் எல்லா தலைவர்களும் பார்த்தோம் நானும் தான் எனக்கு ஐயோ எங்க அண்ணன் படத்தை போட்டாலே கிளிப்பா பிரபாரன் படத்தை போட்டா வழக்கு போடுவா ஆனால் இன்று தமிழகம் முழுவதும் ஏன் உலகம் முழுவதும் பிரபான படத்தை கொண்டு சென்ற அண்ணனுக்கு பெரும் பங்கு இருக்கு அதில் அண்ணோடு இருக்கும் இந்த நாம் தமிழோட குட்டி புலிகளுக்கும் பங்கு இருக்கு எத்தனை வழக்குகள் வந்தாலும் இந்த புலியும் தலி சரி இந்த புலிகூட்டத்துக்கு பக்கமாக நாங்களும் தயாராக இருக்கிறோம் எந்த ஒரு சூழல் எந்த ஒரு காலகட்டம் இந்த சமூகம் தன்னை தன்னைத்தானே பக்குவப்படுத்தும் வடிவமைக்காத தமிழ் சமூகம் எங்க அடிபட்டாலும் எங்க அடிபடுதோ அங்க எழுந்திரிக்கும் அதுக்கு நம்ம ஈழம் ஈழத்தே நீ ஒரு ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம் எல்லா காலகட்டங்களும் நம்ம நம்மள தாக்குறது அடிக்கிறது மிதிக்கிறது மத திராவிடம் தான் எல்லாருமே அதான் சொல்றோம் ஏன் திருவத்திரம் பேசிதான் ஆகணும் அன்னை கூட அதிகமா சொல்லுவாரு பெரியார் பெரியார் அன்னை தயவு செய்து இனிமேல் எந்த இடத்திலும் பெரியார் என்று உச்சரிக்க வேண்டாம் இது என்னோட கோரிக்கையை நான் வைக்கிறேன் இந்த இடத்துல அவருக்கு ஒரு பேர் இருக்கு ஈவே ராமசாமி நாக்கியர் அப்படியார் அவர் தன்னை பதிவுபடுத்தியிருக்கிறார் தமிழை பைத்தியக்கார மொழி தமிழர்கள் கருங்காலி தமிழ்மொழி வேசி மொழி எண்ணற்ற வாட்சி வார்த்தைகள் காதில் கேட்க முடியல நான் பள்ளிக்கூடத்தில் உடனே பிடிக்கும் போது அந்த படத்து வைக்கம் வீரர் நான் வைக்கம் வீரர் பெரியார் வந்தேன் அதுக்கப்புறம் அறப்பாவி அதுவும் துபாக்கு விடுதா ஏன்னா இங்க இந்த நாட்டுக்காக இந்த தேசத்திற்காக எண்ணற்ற உயிர்களை கொடுத்தது நம்ம தான் இந்த தமிழ் தேசிய தமிழர்கள் தான் அனைத்து குடிகளும் தான் அண்ணன் சொன்ன மாதிரிதான் பல்வேறு குடிகள் சொன்னாங்க எல்லாரும் தான் ஆனால் இங்கே வந்தேரியல் வந்து

இந்த திராவிட சிஸ்டத்தை எதுக்குறாரா யாரு வைக்கோ அவர் எதுக்குறாரு அப்பா அய்யோ வாரிசு போடவே கூடாது நான் வந்து துண்ட உடனே வெளிய வந்து நான் மோசமான அப்படி கொண்ட நாங்களும் சரி ஐயோ அண்ணே வைக்கோ இந்த போதும் பிரபாகம் ரைட் ஓகே பிரபாகம் அண்ணன் வைக்கோ வைக்கோ நம்ம சொல்லிட்டு இருந்தோம் லாஸ்ட்ல பார்த்தா அதுவும் ஒரு புதிமாடா போய் நிக்குது என்ன காரணம் என்றால் அந்த தெலுங்கு பாசம் நாக்கிய பாசம் அந்த தெலுங்கர்கள் அந்த ஆளுமைக்கான அந்த ஆளுமையை நம்ம புரிஞ்சுக்கணும் நமக்கான ஆளுமை என்னன்றும் எல்லாருமே வந்து திரும்ப திரும்ப அகைன் திரும்பவும் நம்ம திராவிடம் இல்ல இல்ல சிம்மா முடியாது ஒரு எம்எல்ஏ கூட இருக்கும் நம்ம திரும்ப தீன்கா போவோம் அண்ணா தின்கா போவோம் அவன்கிட்ட போவோம் இவன்கிட்ட போவோம் அவன்கிட்ட போவோம் ஆனால்

முற்றும் தொடர்ந்து போகணும் ஏன்னா நீங்க வாங்க வாங்க இங்க வாழுங்க தொழில் பண்ணுங்க நாங்க சப்போர்ட் பண்றோம் எல்லாம் ஆனா எங்களை ஆள துடிக்கணும் எங்களை அடிமையாக வைக்க வேண்டும் எங்களுக்குள்ள வந்து அந்த கருத்து பெற்று மேலே அதாவது பல் இங்க எல்லா தலைவர்கள் எல்லா சமூக வந்திருக்காங்க ஆனா சொன்ன மாதிரி பல்ல சமூகம் தேவந்தர்கள் பறையாறுகள் கொரோனா சமூகம் முக்கியத்துவர் எல்லா அனைத்து சமூகம் விட்டு போன சமூகத்தை கொஞ்சம் தேசம் அனுப்பிச்சிருங்க எல்லாருமே வந்திருக்காங்க சின்ன சின்ன சண்டைகள் நடக்கும் ஏதாச்சும் ஒரு ஊர்ல அங்க

வந்து ஒரு மாட்டம் பாக்குறாங்க இந்த சமூகத்தை என்னமோ நாங்கதான் விட்டுறோம் முத்துறோம் எல்லா சமூகத்திலையும் ரவுடி பயிருக்கான் முள்ள மாதிரி இருக்கான் முடிச்ச மாதிரி இருக்கான் தஞ்சாவியா மாதிரி இருக்கான் எங்க சமூகமும் கிடையாது அதே எங்க நான் பதிவு பண்ணி தான் இந்த இடத்துல ஏன்னா தமிழ் தேசியம் விஷயத்துல வந்து உள்ள போது எங்களுக்கு அந்த ஆளுங்க இருக்கு தயவு செய்து எங்களை அந்த பார்வை பார்க்காதீங்க நாங்கள் எல்லா சமூகத்துக்கும் இணக்கமான சமூகம் அதிகமான உயிர் தேவைகள் ஆளுநர் தமிழ் தேசியத்துக்காக இன்னைக்கும் அண்ணன் பின்னாடி எங்க சமூக மக்களும் நிக்கிறாங்க இதை நான் சொல்லிதான் ஆகணும் ஏன்னா அது எனக்கு பெருமையான எங்க சமூகத்துக்கு பெருமையான நான் சொல்லிதான் ஒவ்வொரு காலகட்டங்களையும் எல்லா சமூக மக்களும் தயவு செய்து இங்க இருக்க தலைவர்கள் சொல்ற விஷயம்தான் தான் சிறு சிறு அந்த கருத்து இருப்பார்கள் மாற்றங்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை கலைஞர் சவுல் அந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு போக அந்த பிரச்சனையை முடிங்க அதை முடிக்காம விட்டுட்டு திரும்ப பிரச்சனையை நீங்க உருவாக்காதீங்க அதை நீங்க உருவாக்குனீங்கன்னா அது திராவது ரொம்ப வலு சேர்க்கும் அண்ணன் சீமான் சீமான் வந்து ஒரு ஒரு கல் இருந்தாங்க ஃபர்ஸ்ட் ஒரு கல் இருந்தாங்க அந்த கல் வந்து பெரிய ரியாக்ஷன் இல்லை அடுத்து ஒரு கல் எறிகிறாங்க அவங்க அப்ப உத்து பாக்குறான் என்னடா சீமான அரஸ்ட் என்ன செய்வான் அந்த இந்த பப்ளிக் என்ன செய்வான் இந்த நாம் அந்த கட்சிக்கு அவங்க என்ன செய்வான்னு பாக்குறான் டக்குன்னு போய் ஒரு சொல்றான் கிழிக்கிறா ஒரு நாடகம் ஒரு ஹம்பக் பண்றான் அன்று இரவு எல்லா மீடியாக்களும் ஒழித்து கொண்டே இருந்தது அண்ணன் சீமான் பேர நான் நினைச்சேன் ஐய தெரியாம தேன்கூட்டில கைய வச்சுட்டாங்க மாட்டிக்கிட்டாங்க அதே மாதிரி நடந்துருச்சு இப்ப என்னன்னா அண்ணனை விட்டு போனாங்கல்ல நாம் தமிழ்ல இருந்து போறாங்கல்ல அவங்க திரும்ப அகைன் அண்ணனுக்கு பாதுகாப்பா வந்துட்டாங்க யார் யார் அண்ணனுக்கு பாதுகாப்புல இருந்து வெளியேறி போனாங்களோ ஐயோ யோ இனிமே வரக்கூடாது நம்ம தலைவர் அவர் தான் தமிழ் அவர் தான் தலைவர் ஒரு எண்ணத்தோட அந்த நாம் தமிழர் தம்பிகள் வந்துட்டாங்க ரொம்ப மகிழ்ச்சி எந்த காலத்தை கொண்டும் உங்கள் தலைவரை சிறுசு விட்டு கொடுத்து போயிடாதீங்க சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களை தோல்வியை நல்லா பாருங்க பாருங்களேன் அவங்க ஊழல் பண்ணுவான் முகமாத்திரம் பண்ணுவான் தரம் எல்லாமே பண்ணுவான் விட்டு தர மாட்டாங்க தலைவர் ரொம்ப நல்லவருப்பா ஸ்டாலின் ரொம்ப நல்லவரு உதயநிதி ரொம்ப நல்லவரு உதயநிதி பேரை நல்லவருன்னுவா ஏன்னா எல்லாம் வந்து சிஸ்டம் அடிக்குதா அந்த சிஸ்டம் அடிக்கும் போது நீங்க உடைக்கணும் அதுக்கு முதல்ல நம்ம எடுக்க வேண்டியது வந்து ஈவே ராமசாமி நாக்கியர் என்கிற அந்த ஒரு சிஸ்டத்தை உடைக்கணும் உடைத்தே ஆக வேண்டும் ஏனென்றால் ஒவ்வொரு இடத்துலையும் தனக்குள்ளே செலவச்சுக்கிட்டாரு தன்னோட சிலைய அவரே திறந்துட்டாரு ஈவ ராமசாமி இதெல்லாம் எவ்வளவு ஒரு கேள்வி குத்து பாத்தீங்களா நம்ம நம்ம நம்மளுக்கு நம்ம நம்ம நாட்டுக்காக நமக்காக வாழ்ந்து வீழ்ந்தவர்களுக்கு தான் சிலை வைத்தி அந்த சிலையை கும்பிடுறோம் அதுவே மரியாதை செலுத்துறோம் உங்க போய் சிலைக்கு நம்ம போக கூடாது மாலை போக கூடாது சிலை வைக்க கூட அந்த ஈவ ராமசாமி ஆக்கியார் தனக்கு தானே சிலை வைத்து அந்த சிலையை திறந்து அழகு பார்த்தார் அந்த சிஸ்டம் தான் ஊர்ல இருக்கிற உள்ள கரணி சிலையா வைக்கிறது ஜெயலலிதா சிலையா வைக்கிறது இந்த சென்னைக்கு வரலாறு வரலாறே இருக்காது வரலாறே இருக்காது அவங்க என்ன பண்ணாங்க இது எந்த ஒரு வரலாறுமே இருக்காது இது வந்து அடுத்த ஒரு ஜென்ரேஷன் என்னப்பா ஓ கருணாநிதி ஃப்ரீடம் போயிட்டர் ஜெயலலிதா ஒரு ஃப்ரீடம் போய்ட்டர் இப்படி ஒரு கதையை கட்டுப்பா கதையை கேட்டிங்கன்னா இவே வே ராமேஷ்வர் ஏ ஈவே ஒரு சோத போராட்டம் வீரர் ஒரு கதையை கட்டி வச்சிருக்கா கோல புத்தகங்களுக்கு அரசு கெச்சத்தில் ஏற்றி வச்சிருக்கா அப்ப எதை நோக்கி போயிட்டு இருந்த சமூகம் எதை நோக்கி அவ பார்த்துருக்கோம் அந்த அந்த குரல் நம்ம குரல் அதை இருக்க வேண்டிய குரல் நமக்கு அவங்களால புய பார்த்து வெறி பார்த்துக்க கூடாது மதுரையில் மீன் சிலை அங்க வைக்கப்படுது ரயில்வே ஜங்ஷன்ல அந்த மீன் சிலையை வந்து எடுக்கணும்னு நோக்கோட முதல் முறையாக அசைச்சு பார்க்கறான் மீன் சிலையை எடுக்கிறான் மீன் சிலை எடுக்கப்படுது அந்த மீன் சிலையை எடுத்ததுக்கு ஒரு போராட்டத்தை வந்து தீரன் திருமணம் அந்த போராட்டம் முன்னெடுத்து பண்றாரு எங்களுக்கு எல்லாம் அழைப்பு வருது அனைத்து தமிழ் குடிகளும் போய் கலந்துக்கிறோம் போராட்டம் போய் கலந்துக்கிறோம் திரும்ப நீதிமன்றம் போறாரு போராட்டம் நீதிமன்றம் போராட்டம் அப்படியே போறாரு அவன் சொல்றான் இங்க வச்சுக்கோங்க அங்க வச்சுக்கோங்க இங்க வச்சா மீன் சிலை நிக்காதா ஏன் இருந்த சிலையை வைக்க ஒன்னும் பிரச்சனை ஆனா பெரிய சிலையை வைக்க ஈவராமன் சாமி சிலையை வைக்கலாம் அந்த பஸ் ஸ்டாப் ஈவராமன் சாமி பேரை வைக்கலாம் போர்டு வைக்கலாம் அது அதெல்லாம் வந்து பயன் குத்தம் ஆயிரும் ஆனா மீன் சிலை வைக்கக்கூடாது நான் கூட பார்த்தேன் யாரு ஒரு ஒரு இயக்கி வச்சிருக்காரு பண்ற ரைட்டு நம்மளும் அவ்வளோ டிராவல் பண்றோம் இப்ப வரையும் போயிட்டு இருக்கோம் லாஸ்ட்ல பார்த்தா அவரும் நாம் தமிழர்ல வந்த ஒரு ஒரு சீரிய தொண்டர் அவரும் கடைசியில் திரும்ப அவரு திரும்ப இங்கே உள்ள வர அப்போ அண்ணன் சரியான பிள்ளைகளை தான் உருவாக்கி வைத்திருக்கிறார் சரியான நபர்களை தான் வெளியேற்றிருக்கிறார் அந்த மக்கள் எப்பயுமே அண்ணனுக்கு பகவமா இருக்கணும் தான் என்னோட வேண்டுகோள் வருகின்ற காலங்கள் நமக்கான காலங்களா வர வேண்டும் நான் இந்த மாதிரி நான் சொல்லிக்கிறேன் குறைஞ்சபட்சம் இங்க வாக்குன்றதுதான் ஒரு பெரிய ஆயுதம் வாக்குன்ற ஆயுதத்தை விட்டுதான் தோத்து போய் நிக்கிறோம் ஒவ்வொரு வாக்கு ஆயுதம் ஏன்னா நம்ம நம்ம மக்கள் அவன் சாமானிய மக்கள் இருக்கான்னு நீடி அவன் வந்து ரொம்ப பெருசாலும் பார்க்க மாட்டான் அவனை கடைசியில போய் அந்த ஐநூறு கொடுத்து ஓட்டை வாங்கிருவான் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்து ஓட்டை வாங்கிடுவான் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்து அவன் ஓட்டை போட்டு யாருக்கு போடுறான் ஏன் போடுறான் என்ன தெரியாம ஓட்ட போடுறா விடுப்பா அவன் எம்எல்ஏ வந்துட்டு போறான் பாருந்து என்னப்பா செய்யப்படுறாரு அந்த அங்கே நம்ம தோத்து போயிடும் அந்த வாக்கெல்லாம் அவன் மாற்றும் நானும் சொல்றேன் இதே திராவிட இங்கேயே ஓப்பன் சேலஞ்ச் வைக்கிறேன் இந்த வருகிற சட்டமன்ற எலெக்ஷன்ல நீ ஓட்டு காசே கொடுக்காத

இந்த உண்மையை நிஜமாக்க வேண்டும் இந்த இந்த நிஜம் வந்து கனவா போயிடக்கூடாது வாக்கு ஆயுதம் நமக்கான வலுவான ஆயுதம் சட்டமன்றத்துக்குள்ள யார் ஒரு குரல் ஒழிக்க வேண்டும் மிக முக்கியம் அந்த குரல் ஒழிக்க வேண்டும் என்றால் இனி வரும் காலங்கள் நமக்கான காலங்களாக இருக்க வேண்டும் அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்துங்கள் சாதிவாரி கணக்கிருப்பதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல ஒரு அஜெண்டா வருது கர்நாடகா ஆந்திரா பண்றா எங்கள் ஸ்டேட்டில் இருக்கவங்க நாங்கள் அவங்க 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 மட்டும் தான் வேலை அவங்க மட்டும் தான் சலுகைகள் நீங்கள் இப்போ நீங்கள் தமிழக வந்தால் அவங்கள வந்து நீங்கள் இருந்தாலும் அவங்க உள்ள இருக்க மாட்டீங்க அவங்கள காமன்லாம் வச்சிருப்போம் அது பண்ணுறான் அதே மாதிரி தமிழ்நாட்டில் கொண்டு வந்து சொல்லி சச்சியநாராயண கமிஷன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி வரும் ஒரு கமிஷனை உள்ளே கொண்டு வராங்க கொண்டு வந்து ஜாதிய கணவனைக்கு பண்ணுங்க போது ஐயா கருணாநிதி உள்ளே கொண்டு வராங்க சின்ன மதத்தை உள்ளே கொண்டு வராங்க சைஸா அப்படி சின்ன மேலும் கொண்டு வர அப்ப அது வந்து ஆந்திரா சாரி இது கிடையாது அந்த சின்ன மேலம் தான் அப்படி டைவர்ட் ஆகி இசை விழா மாறி இசை விழா தான் தமிழ் குடி மாதிரி அதை உள்ள கொண்டு வந்து அந்த இசை விழா ஒரு சிவகார்த்தின்னு ஒரு ஒரு நடிகர் இருக்காரு பார்த்துருப்பீங்க எண்ணற்ற தமிழ் நடிகர் இருக்காங்க அவங்களை தூக்கிட கூட ஆள் கிடையாது தமிழ் சினிமாவில் அண்ணனுக்கே தெரியும் ஆனா அண்ணன் வந்தது அவரோட வழிகளுக்கு தெரியும் ஆனா அதே தமிழ் சினிமாவில் உள்ள உட்காந்துகிட்டு அவன் வெளியே வருவான் அவன் ஃபுல்லா வெளியே வந்து யாருக்கு எதா அனுப்பான் அவனை பாருங்களேன் எல்லாமே தான் இருப்பான் தெலுங்கு கன்னடர் தெலுங்கு இப்படிதான் இருப்பான் ஏன்னா உங்களை வந்து வெளியே வந்து உச்சகட்ட கோவம் வந்துடும் தமிழர் ஐயோ தமிழர்லாம் விடக்கூடாது இந்த இந்த கோபத்தை நாம் வாக்காக மாற்ற வேண்டும் நாம் நம்ம நம்மோட அந்த அடி இருக்குல்ல திரும்ப அதுக்கு அடி அது வாக்கு மட்டும்தான் அடிக்க முடியும் நாம் என்னைக்கு இந்த அதிகாரத்தை கைப்பற்றோமோ அதான் தமிழருக்கான உண்மையான விடுதலை ஏன்னா நம்ம திராவத்தோட அடிமையா இருக்கும் அந்த அடிமை அது எப்பட வெளியேறும் எல்லாம் காத்துட்டு தான் காத்துக்கிட்டு இருக்கும் இங்க இருக்கிற மக்கள் எல்லா மக்களும் தான் ஏன்னா அவ்வளவு வேதனைகள் வழியல் ஃபுல்லா கஞ்சா சாராயம் பிராந்தி கடை முக்கு முக்கு பிராந்தி கடை எல்லாத்தையும் பிச்சைக்காரன் ஆகி வச்சிருக்கான் எல்லாத்தையும் பிச்சைக்காரன் ஆகி வச்சிருக்கான் நூறு ஐம்பது கொடுத்து பிச்சைக்காரன் எல்லா குடும்பங்களையும் கெடுத்து வச்சிருக்கான் படிக்கிறதே இல்லை பசங்க இன்னைக்கு வர யங்ஸ்டர்ஸ் படிக்கிறதே கிடையாது தவறான பாதையில போயிட்டு இருக்கான் கஞ்சா மது பழக்கம் போக நீங்க காவல்துறை சொன்னா கூட ஆக்சன் இருக்க மாட்டான் உங்க மேலதான் ஆக்ஷன் ஏன்னா இவங்களோட சிஸ்டம் இப்படி வச்சிருக்காங்க இவங்க வந்து எந்த காலத்தோடு இந்த மக்கள் தெளிவாக கூடாது சாராய போல மயங்கி இருக்கணும் அப்படியே அதுலயே அவங்க அப்படி வச்சிருக்கணும் ஒரு ஒரு பிரியாணி ஒரு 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 பிரியாணி இப்படியே கொடுத்து இந்த மக்களை வந்து மட்டப்படுத்தி தமிழர்களை முட்டாள்கள் எவ்வளவோ நியூசம் எவ்வளோ எவ்வளோ நாங்கள் இந்த தமிழ்ல வந்து எவ்வளோ கொடுத்துருக்கோம் நாங்கள் எவ்வளோ நாங்கள் தேவை ஏன்டா போட்டு இன்னமும் போட்டு எங்களை போட்டு வதக்கிறீங்க ஆனால் இதுதான் உங்களுக்கு இந்த இந்த

சொல்லி பேசிட்டே இருக்கு தோப்பு ஓதம் பண்ணிட்டே இருக்காரு எல்லாம் வலு கொடுங்க எல்லாம் கை சேருங்க சேர மாட்டீங்க சும்மா பேஸ்புக்ல எழுதுறீங்க எழுத செகண்ட்ல அங்க குமியணும் குமிஞ்சு அடிக்கணும் வேற வலியே இல்ல ஏன்னா இங்க ஒரு மாற்றத்தை நம்ம உருவாக்க வேண்டிய ஒரு பெரிய கட்டாயம் பால்தாக்கரை பண்ணாரு பாருங்க மகாராஷ்டிரால அது மாதிரி இங்க பண்ணி நான் அண்ணன் சொன்ன விஷயம் அதான் திரும்பவும் இங்க மேல பதிவு பண்ற விஷயம்தான் நாம் அதிகமான எதிரிகளை வைத்திருக்கிறோம் திராவிடம் என்கிற வலுவான ஏன்னா எல்லாம் ஒண்ணு சந்திவாங்க எல்லாருமே ஒண்ணு நீ பாருங்களேன் இவருக்கு அகைன்ஸ்டா இப்ப இந்த இஷ்யூ வந்தப்ப எவ்வளவு பேரு வந்தா பாருங்க அவங்க வந்து நமக்கான எதிரி அவனை அவனை நீங்க காலி கூட போன கூடாது எம்பி ஆகாது எல்லாத்தையும் அடிச்சு அடி தும்சம் பண்ணுங்க நமக்கான வெற்றி நமக்கான பயணம் தமிழ் தேசியமாக நான் என் சமூகம் சார்ந்த தமிழ் தேசிய அரசியல் தான் நான் முன்னோக்கி கொண்டு போய்கிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும் எந்த ஒரு காலகட்டத்திலையும் அண்ணன் சீமானுக்கு துணையாக இருப்போம் என்று இந்த மேலையின் வாயிலாக சொல்லிக் கொள்கிறேன் சமூக மக்கள் எந்த காலத்தை கொண்டும் அண்ணன் சீமானை வெறுக்க மாட்டார்கள் சீமான் அண்ணன் அவர்களை ரொம்பவும் விரும்பும் சமூகம் எங்கள் சமூகம் அது அண்ணனுக்கே தெரியும் சும்மா உண்டு ரெண்டு பேர் அங்கங்க விசில் அடிச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருப்பா அதெல்லாம் அண்ணன் பெருசாக எடுத்துக்க வேணாம் அதெல்லாம் வந்து டம்மி பிரசனை அழைச்சி கலந்து போயிருங்க எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் திருமாரை வந்திருக்காரு அவர் இன்னும் பயங்கரமாக பேசுவார் அவரோட பேச்சுக்களை கேளுங்க ஏன்னா அண்ணன் வந்து தேசிய பாலில் பயணித்தவர் எங்கள் ரொம்ப மகிழ்ச்சி ஒரு தேசிய பாலில் பயணித்தவர் அண்ணனை வந்து அண்ணன் தமிழ் தேசத்துக்கு கொண்டு வந்திருக்காரு மிக மிக மகிழ்ச்சி அந்த தமிழ் தேசியம் தொடர வேண்டும் எந்த காலத்தை கொண்டும் யாரையும் எங்கேயும் விட்டு கொடுத்துட வேண்டாம் ஏன்னா சீமான ஒரு அந்த ஒரு ஆயுதம் இருக்கு அந்த ஆயுதம் அந்த மேஜிக் கோல் அந்த மந்திர தான் இந்த அனைத்து சமூக அந்த அனைத்து சமூகத்தையும் ஒன்றிணைக்கிறது எங்கேயும் சாதியை ஒழிக்கலாம் முடியாது அதை புரிஞ்சுக்கங்க திராவிடம் சொல்லுவோம் ஜாதியை ஒழிக்கணும் சாதியை அழிக்கணும் சாதி இல்லை எங்க உங்கள் சமூகம் நீங்கள் பிறந்த சமூகம் அந்த சமூகத்தினோட நல்ல விஷயங்களை நல்ல விதமா கொண்டு போவாங்க அந்த சமூக மக்கள் செய்த விஷயங்கள் நல்லா இருக்கும் சமூகத்துல என்னென்ன வெளியே கொண்டு வாங்க அவங்க கொண்டுவாங்க கெட்டவர்த்திக்கு ஒதுக்கி வைங்க உங்கள் சமூகம் எதுக்கு பாதுகாப்பா இருக்கும் தமிழ் சமூகத்துக்கு பாதுகாப்பா இருக்கும் தமிழ் குடிகள் அனைவரும் தமிழ் தேசியத்தை கட்டமைக்க வேண்டும் அவ்வளவுதான் அன்னை பிரபா அவரும் சாதி எல்லாம் ஒழிக்கல அண்ணன் ரொம்ப தெளிவாக பண்ணாரு அந்த அதே அரசியல் அதே ஸ்டைல் அதே ஃபாண்ட் என்ன அன்னை கொஞ்சம் துப்பாக்கி எடுத்தாரு நம்ம வாய் எடுக்கிறோம் அவ்வளவுதான் வித்தியாசம் ரெண்டு அடுத்து கை எடுக்கிறோம் பட்டன்ல வாக்கடிக்கிறோம் இந்த வாக்கு இருபத்தாறு ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண வேண்டும் தமிழ்நாட்டில் நடக்க வேண்டிய அரசியல் மாற்றம் இந்தியாவே திரும்பி பார்க்க வேண்டும் அதுதான் முக்கியம் எந்த காலத்தை கொண்டும் எங்கேயும் எந்த இடத்துலயும் அண்ணன் சீமானை விட்டு தர வேண்டாம் என்று சொல்றேன் ஆய எனக்கு பிடிக்கலப்பா எனக்கு சீமானோட அரசியல் பிடிக்கல எல்லாம் வச்சு அவன் தமிழர் அவன் நின்றுதான் ஆகணும் அவர் கையை புடிச்சுதான் ஆகணும் அவரை தூக்கி விட்டுதான் ஆகணும் ரைத்தானா நமக்காக குரல் கொடுக்க முதல் மனிதராக அவர் போகட்டும் அவர் பின்னாடி நாம் எல்லாரும் செல்வோம் இந்த வாய்ப்பை வழங்கிய நாம் தமிழர் தோழர்களுக்கும் இங்கே இருக்கும் அனைத்து மக்களுக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த வாய்ப்புகள் இங்கே அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி சொல்லி நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த் தமிழ்நாடு